யாழ் மயிலிட்டி தெற்கு கட்டுவனை பிறப்பிடமாகவும் Canada விட்பியை வதிவிடமாகவும் கொண்ட ரத்னம் சரஸ்வதி அவர்கள் 27/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான அண்ணாமலை சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான செல்லையா சின்னாச்சி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், ரத்தினம் அவர்களின் பாசமிகு மனைவியும், தாஸ் பிரகாஷ் ஜெயபிரகாஷ் ஆகியோரின் அன்பு தாயாரும், அபிராமி சுமித்ரா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ட்ரேயா ஏரன் அபிஷா சஜன் ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், காலஞ்சென்றவர்களான சந்திரசேகரம் குலசிங்கம் மற்றும் கந்தசாமி கைலைநாதன் சத்யதேவி சரோஜினி தேவி சகுந்தலா தேவி தேவராணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், உமாவதி ரத்னராணி கருணாவதி காலஞ்சென்ற விஜயலட்சுமி பாலகுருநாதன் கிருஷ்ணமூர்த்தி சிவலிங்கம் ஸ்ரீகாந்தராஜா காலஞ்சென்றவர்களான சுப்பையா சின்னராசா மற்றும் அன்னலட்சுமி காலஞ்சென்ற பொன்னம்பலம் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியம், சர்மிளா சஞ்சீவன் தட்சாயினி விமூஷணன் தாரகா தேவந்தி செந்தூரன் கோபிதா ஆகியோரின் அன்பு மாமியும், தர்ஷினி கௌசல்யா கீர்த்தனா வீணா பிருந்தா ஜான்சி ஷாஹினி மதுரன் ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.